கண்ணுக்கு எட்டிய தூரம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் காஷ்மீர் இன்றைக்கு கொலை நகரமாக மாறிக்கொண்டிருப்பதை எண்ணினால் இதயம் நொறுங்கிவிடும். லஷ்கர் இ தொய்பா பாகிஸ்தான் இருந்து செயற்படுகிற மனித கொலைகளை செய்கிற ஒரு தீவிரவாத இயக்கம் இல்லை, பயங்கரவாத இயக்கம். அதனுடைய கிளைப்பிரிவாக இருக்கிற டிஆர்எஃப் பயங்கரவாதிகள். இந்த டிஆர்எஃப் பயங்கரவாதிகள் தான் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ட்ரம்ப் அமெரிக்காவிலிருந்து உற்ற துணையாக இருப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார். இஸ்ரேல் தனது இடதுகரத்தை நீட்டியிருக்கிறது இந்தியாவின் பக்கம். சிங்கப்பூர் எல்லா வகை உதவிகளையும் செய்வதற்கு தயார் என்று அறிவித்திருக்கிறது. அங்கே உல்லாசங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் குடும்பத்தோடு இந்த அதிபயங்கர தாக்குதல் அரை மணி நேரத்திற்குள் முடித்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர் சுட்டுக் கொல்லப்படுகிற போது மனைவி பக்கத்திலே, மனைவி கதறுகிறாள், என்னையும் சுட்டுக் கொள்ளுங்கள் என்று கத்துகிறார். பயங்கரவாதிகள் சொன்னார்கள், உங்கள் பிரதமர் மோடியிடம் போய் சொல்லுங்கள், தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று கருதக்கூடியவர்கள் படுபயங்கரமாக தாக்கியிருக்கிறார்கள். எப்படி தாக்கினார்கள்? கீழாடையை கலட்டி சுன்னத்து செய்திருக்கிறானா என்பதை சோதித்திருக்கிறார்கள். கழுத்திலே சிலுவை மாட்டப்பட்டிருந்தால் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கழுத்திலே இந்து மதத்தின் அடையாளங்கள் இருந்தால் உடனடியாக. பிரதமர் மோடி சவுதி அரேபியாவில் இஸ்லாமிய தேசத்தில் இணக்கமாக பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த தாக்குதல் சம்பவம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்திய திருநாடு இன்னல்களை சுமந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் 1942களுக்கு முன்பு ஜவஹர்லால் நேரு செய்த சுயசார்பு பிழையால் ஒரு தேசிய இன மக்களின் விடுதலை மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. ஆம், சுதந்திர வேட்கைக்காக தன் தேசத்தை கட்டியமைப்பதற்கு ஜம்மு காஷ்மீர் மக்கள் இன்றளவும் போராடுகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் மாகாணம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட போதே இந்தியாவிற்கு எதிரியாக ஜம்மு காஷ்மீர் தான் திகழ்ந்தது, இன்றளவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சும் அற்புத மலைத்தொடர்கள், கண்ணுக்கு எட்டிய தூரம் பச்சைப்பசேல் வானாந்தர காடுகள், அற்புத நீரோடைகள், அழகழகாய் கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சிகளாய் பறந்து விரிந்து கிடக்கிற ஜம்மு காஷ்மீர். திராட்சை தோட்டங்களும் ஆப்பிள் தோட்டங்களுக்கும் அளவே இல்லை. எண்ணற்ற வகையான பழங்களின் ஒட்டுமொத்த உருவமாய் விளங்கி நிற்கிறது ஜம்மு காஷ்மீர்.
தனி பண்பாடு, கலாச்சாரம், மொழி என பல்வேறு வகை மனித ஆற்றலை பயன்படுத்துகிற மண் சார்ந்த நிலமாக, மொழி சார்ந்த நிலமாக விளங்குகிறது ஜம்மு காஷ்மீர். எத்தனையோ கொடிய தாக்குதல்கள் அந்நிய நாட்டிடமிருந்து, எத்தனையோ கொடிய விஷமத்தனங்கள் ஜம்மு காஷ்மீருக்குள், எத்தனையோ விடுதலை இயக்கங்கள் அந்த மண்ணில் தன் நிலத்தை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு தலைவர்களும் தன் உயிரை மாய்த்து ஜம்மு காஷ்மீரை இந்தியாவிடமிருந்து மீட்பதற்கு களம் இறங்கிய காட்சிகள் ஏராளமானவை. எத்தனை எத்தனை போராட்டங்கள்! மக்களின் அகிம்சை வழி போராட்டம் அளப்பரியது, ஆயுத வழி போராட்டம் அதைவிட அளப்பரியது. கண்ணுக்கு எட்டிய தூரம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் காஷ்மீர் இன்றைக்கு கொலை நகரமாக மாறிக்கொண்டிருப்பதை எண்ணினால் இதயம் நொறுங்கிவிடும். பஹல்காம் தாக்குதல் நேற்றைய தினம் 22/4/2025 மதியம் 2:30 மணி. வெளி மாநிலம், வெளிநாட்டவர் என சுற்றுலா பயணிகள் ஓய்வெடுக்கிற உல்லாசமாக இருக்கிற அற்புத சொர்க்க பூமி பஹல்காம். பைசாரன்வேலி என்கிற இடத்தில்தான் பெலிகாம் தாலுகா, ஆனந்த்பூர் மாவட்டம், காஷ்மீர் மாநிலத்தில் அந்த பூமி இரத்த சகதி ஆக்கியிருக்கிறது. இதயம் நொறுங்கி கிடக்கிறது இந்தியாவிற்கு. பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி சவுதி அரேபியா பயணம், அமெரிக்காவினுடைய துணை அதிபர் இந்தியாவிற்கு சொகுசு பயணம் என்று பல்வேறு உலகளாவிய அரசியல் சூழல்களை உற்று கவனித்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் எங்கள் புண்ணிய தேசம் என்று பறைசாற்றுவதற்காக போராடுகிற இயக்கங்கள் பல்வேறு வகையில் போராடினாலும் மனித கொலைகளை செய்கிற கொடூர இயக்கங்களும் அந்த மண்ணில் கோலோச்சிதான் நிற்பது வழக்கமாகி கொண்டிருப்பதே வரலாறாக இருக்கிறது. எழில் கொஞ்சும் அந்த புண்ணிய தேசம் ஒரு மினி சுவிட்சர்லாந்தை போல வளம் குளிக்கிற பூமி. சுற்றிலும் மலைத்தொடர்கள், நடுவிலே பச்சை பசேல் என புல்வெளிகள், ரிசார்ட்டுக்கள், தங்கும் விடுதிகள், விளையாட்டு மைதானங்கள் என ரம்மியமாய் காட்சியளிக்கும் பைசாரன் வேலி. லக்ஸரி தொய்பா பாகிஸ்தானில் இருந்து செயற்படுகிற மனித கொலைகளை செய்கிற ஒரு தீவிரவாத இயக்கம் இல்லை, பயங்கரவாத இயக்கம், LED என்று சொல்வார்கள். அதனுடைய கிளைப்பிரிவாக இருக்கிற டிஆர்எஃப் பயங்கரவாதிகள். இந்த டிஆர்எஃப் பயங்கரவாதிகள் தான் நேற்றைய தினம் நடத்தியிருக்கிற தாக்குதலுக்கு பொறுப்பாக்கி கொண்டிருக்கிறார்கள். 2000 பேர் தங்கியிருந்து சுற்றுலா பயணிகளாக வலம் வந்தவர்கள்.
அங்கேயே 700க்கும் மேற்பட்டவர்கள் தங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் என்று களை கட்டுகிற நேரம். ஏன் அந்த மண்ணில் இரத்த வெறியாட்டம் எதற்காக நடத்தப்பட்டது? எவ்வாறான சூழலில் இது அரங்கேற்றம் ஆயிருக்கிறது? அமெரிக்க துணை அதிபர் ஜெய்டிவேன் அவர்கள் இந்தியாவிற்கு வருகை தந்த நேரம் 4 நாள் பயணமாக தன்னுடைய குழந்தைகளோடு குடும்பத்தோடு. பிரதமர் மோடி சவுதி அரேபியாவில் இஸ்லாமிய தேசத்தில் இணக்கமாக பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த தாக்குதல் சம்பவம் உலகை உறைய வைத்திருக்கிறது. இந்த மாபெரும் சம்பவத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன? கோஷோ ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்திய இராணுவமும் இந்திய துணை இராணுவ படையும் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கனரக ஆயுதங்களோடு களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த மண்ணில் பாதுகாப்பு விஷயங்களை உற்று கவனித்து கொண்டிருக்கிற நேரம், இந்தியாவின் உயர்ரக பாதுகாப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய GCS அமைப்பு தீவிரமான தேடுதல் வேட்டை, உள்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, உள்துறை அமைச்சர், உள்துறை ஆலோசகர்கள், இராணுவ அமைச்சர்கள், இராணுவ தளபதிகள், பாதுகாப்பு ஆலோசகர்கள், RMW போன்ற அனைத்து விதமான உயர் ரக அரசு எந்திரமும் காஷ்மீரில் காலடி வைத்திருக்கிறது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ட்ரம்ப் அமெரிக்காவிலிருந்து உற்ற துணையாக இருப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார். இஸ்ரேல் தனது இடதுகரத்தை நீட்டியிருக்கிறது இந்தியாவின் பக்கம். சிங்கப்பூர் எல்லா வகை உதவிகளையும் செய்வதற்கு தயார் என்று அறிவித்திருக்கிறது. சவுதி அரேபியா களத்தை காண நாங்களும் வருகிறோம் என்று கண்டிப்பு செய்திருக்கிறது. வழக்கம் போல சீன தேசம் பட்டும் படாமல் கண்டும் காணாமல் இருக்கிறது. பாகிஸ்தான் அரசு இந்த கொடூர தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை என்று கலந்து கொள்கிறது. ஏன் அந்த இடத்தை இந்த பயங்கரவாதிகள் தேர்வு செய்தார்கள்? இன்டெலிஜென்ட் பீரோ அதிகாரிகள் 7 பேர் குடும்பத்தோடு தங்கியிருந்த நேரம். கடல் பிரிவின் இராணுவத்தினுடைய தலைவர்களில் ஒருவர் கொச்சினிலிருந்து புறப்பட்டு லெப்டினன்ட் நர்வல் என்பவர் மார்ச் 18ஆம் தேதி திருமணம் முடித்த கையோடு ஹனிமூனுக்காக சென்றிருந்த அந்த பகல்காம் கெஸ்ட் ஹவுஸில் இன்டெலிஜென்ட் பீரோ கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒருவரும் ஆந்திராவைச் சேர்ந்தவர்களும் அங்கே உல்லாசங்களை அனுபவித்து கொண்டிருக்கிற நேரத்தில் குடும்பத்தோடு இந்த அதிபயங்கர தாக்குதல் அரை மணி நேரத்திற்குள் முடித்து கொள்ளப்பட்டிருக்கிறது. கனரக ஆயுதங்களான AK-47 ரக துமுக்கிகள், ரெயின் புல்லட் என்று சொல்வார்கள், அந்த வகையில் கட்டமைக்கப்பட்ட உயர் ரக ஆயுதங்களோடு உள்ளே நுழைந்தார்கள் பயங்கரவாதிகள். பில் கிளின்டன் இந்தியா வருகிற போது சிங்கு அம்சத்தை சார்ந்தவர்கள் 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சமூகமும் 21 பேர் இந்துக்களாக சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் இந்த மண்ணில்தான் அரங்கேற்றமானது. காரணம், அமெரிக்காவை அச்சுறுத்துவதற்காக அல்ல, ஜம்மு காஷ்மீர் இன்னமும் எங்கள் நிலம்தான் என்பதை அமெரிக்காவிற்கு பறைசாற்றுவதற்கு நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அதன் நீட்சியாகத்தான் இன்றைக்கு பெஹல்காமிலே அதிபயங்கர தாக்குதல்களை மனிதர்கள் மனித வேட்டையை நடத்தியிருக்கிறார்கள். முதலில் அங்கே இருக்கிற சொகுசு மாளிகைகளில் உல்லாசமாக மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தருணத்தில் ஒரு காவல்துறையை சார்ந்தவர்களைப் போல உடையணிந்து பெஹல்காமில் இருக்கிற பஷாரான் வேலிக்குள் நுழைந்தார்கள். முதலில் துப்பாக்கிச்சூடு நடக்கிறது. மக்கள் ஏதோ இராணுவ பயிற்சி நடந்து கொண்டிருப்பதாக கருதினார்கள். பச்சிலம் குழந்தைகள், கிட்டத்தட்ட 17 குழந்தைகள். விடுமுறை காலங்களில் அந்த அதிகாரிகளுடைய பிள்ளைகள் ஆனந்தமாய் குதூகலிப்பதற்காக தயார் செய்யப்பட்ட இடம் பைசாரன் வேலி. இந்தியாவின் உயர்ரக பொறுப்புகளில் இருப்பவர்கள்தான் அங்கே போய் உல்லாசத்தை அனுபவிக்க முடியும். ஆகையால் தான் பயங்கரவாதிகள் அந்த இடத்தை தேர்வு செய்தார்கள். ஆதாரபூர்வமான தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. வந்த பயங்கரவாதிகள் 6-7 பேர். நம்மளுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிற தகவல் 2 பேரை இந்திய இராணுவம் சுட்டு கொன்றதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நேரம். உலங்கு வானூர்திகள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் அலசுகிறது. தரைப்படை விமானப்படை தடம் பதித்து தேடுகிறது. எந்த நேரத்திலும் இந்த குற்றவாளிகளை உயிருடன் விடவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்திய தேசிய இராணுவம் பெஹல்காமை சுற்றி வளைத்திருக்கிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரை சுற்றி இருக்கிறது. 96 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஸ்ரீநகர் தலைமையகம். இந்த பெஹல்காமில் மருத்துவமனைகள் இல்லை, அடிப்படை வசதிகள் இல்லை. ஆனால் சொகுசாக ஒரு மனிதன் வாழ்வதற்கான அனைத்து இடங்களும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் இதுவரை நமக்கு கிடைத்த தகவல் 17 பேர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக ஸ்ரீநகருக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். 97 கிலோமீட்டர் கடந்து பெங்காஃப் காவல் நிலையத்திற்கு தகவல் வருகிறது. துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கிறது.
தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று கருதக்கூடியவர்கள் படுபயங்கரமாக தாக்கியிருக்கிறார்கள். எப்படி தாக்கினார்கள்? கீழாடையை கலட்டி சுன்னத்து செய்திருக்கிறானா என்பதை சோதித்திருக்கிறார்கள். கழுத்திலே சிலுவை மாட்டப்பட்டிருந்தால் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கழுத்திலே இந்து மதத்தின் அடையாளங்கள் இருந்தால் உடனடியாக சுட்டுக் கொல்லப்படுகிற கோர காட்சிகள். ஆனால் இந்துக்கள் என்று தெரிந்த பிறகும் பயங்கரவாதிகள் பெண்களையோ குழந்தைகளையோ சுட்டுக் கொல்லவில்லை, ஆண்களையே பழி தீர்த்திருக்கிறார்கள். ஏன் ஆண்களை பழி தீர்க்க வேண்டும்? அங்கே இருப்பவர்கள் இந்திய அரசமைப்புக்கு உயர்ந்த பதவிகளில் உட்கார்ந்திருப்பவர்கள். ஆகையால் தான் ஆண்களை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது லஷ்கர் இ தொய்பாவினுடைய கிளை பிரிவான டிஆர்எஃப் இயக்கம். பெங்களூரை சேர்ந்த ஒருவர் கொலை, அனிமாராட்சி என்கிறவர். அவர் சுட்டுக் கொல்லப்படுகிற போது மனைவி பக்கத்திலே, மனைவி கதறுகிறாள், என்னையும் சுட்டுக் கொள்ளுங்கள் என்று கத்துகிறார். பயங்கரவாதிகள் சொன்னார்கள், உங்கள் பிரதமர் மோடியிடம் போய் சொல்லுங்கள் என்று சொல்லுவதற்காக உயிரோடு விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கிறார்கள். சின்ன சின்ன காயங்களாக 62 பேர் காயமுற்றிருக்கிறார்கள். மதிய உணவு இடைவேளை முடித்ததற்கு பிறகும் சாப்பிட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் இந்த பயங்கரவாதிகள் உள்ளே நுழைந்து அதிரடி தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். இன்டெலிஜென்ஸ் புரோவிலிருந்து கர்நாடகா மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். ஆகையால் தான் திட்டமிட்டு அந்த பெஹல்காம் பகுதியிலிருந்தே பயங்கரவாதிகளுக்கு யாரோ ஒருவர் தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் தான் இந்த கோரச் சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. பாகிஸ்தானின் இராணுவ தளபதி 2 மாதங்களுக்கு முன்பு பேசினார். அசைக்னி என்கிறவர் ஜம்மு காஷ்மீரை கைப்பற்றுவோம் என்று பேசியதும், கைஹலா முகமது என்பவர் LET இயக்கத்தினுடைய தலைவர் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி பேசுகிறார், பங்களாதேஷ் இந்துக்களை சுட்டு கொலை செய்வோம் என்று பேசியிருக்கிறார். இதைவிட இன்னொரு கொடூரமானது, பாகிஸ்தான் இராணுவம் எதற்கு தேவைப்படுகிறது என்று பாகிஸ்தானியர்கள் பேசுகிற சூழல். இராணுவம் பாகிஸ்தானிலே தோல்வியடைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டால் இம்ரான்கான் எந்த நேரத்திலும் அந்த நாட்டினுடைய பிரதமராக வர முடியும். அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற உறவு அருந்தே போய் கிடக்கிறது. பொருளாதார ரீதியாக பாகிஸ்தான் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இந்த விஷயங்களை மூடி மறைப்பதற்கு பயங்கரவாதிகள் திட்டம் தீட்டியதுதான் பெஹல்காம் தாக்குதல். இன்றைக்கு பாகிஸ்தானில் இராணுவத்தை கொண்டாடுகிறார்கள், இராணுவ அதிகாரிகளை மேலே வைத்து பேசுகிறார்கள், மெச்சுகிறார்கள். 3 வருடம் மிகப்பெரிய இமாலய சுற்றுலா வளர்ச்சியை பெஹல்காம் சந்தித்திருக்கிறது. ஆனால் இந்த கொடூர தாக்குதலில் வெளிநாட்டவரும் தப்பவில்லை. நேபாளத்தில் இருந்து ஒருவரும், இத்தாலியிலிருந்து ஒருவரும், இஸ்ரேலிருந்து ஒருவரும் இன்றைக்கு பலியாகியிருக்கிற பாவத்தை சுமந்திருக்கிறது இந்திய தேசம். இஸ்லாமியர்கள் எவரெல்லாம் இல்லையோ அவர்களெல்லாம் சுட்டு வீழ்த்தியிருக்கிற இந்த மோசமான அதிபயங்கர தாக்குதல் நடத்திய டிஆர்எஃப் பயங்கரவாதிகள், லஸ்கர் இ தொய்பாவினுடைய கிளை பிரிவாக இருக்கக்கூடிய இவை 370 ஆர்டிக்கிளை ஜம்மு காஷ்மீரில் மாற்றியதற்கு பிறகு உருவான பயங்கரவாத இயக்கமாக அந்த மண்ணிலே கோலோச்சி நிற்கிறது. பாகிஸ்தானிலே மிகப்பெரிய விவசாயிகள் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையால் அந்த விவசாய போராட்டத்தை மூடி மறைப்பதற்கு இன்றைக்கு லஸ்கர் இ தொய்பா எடுத்திருக்கிற ஒரு அரசியல் அணுகுமுறைதான் பெகல்காம் தாக்குதல். சரி, ஏன் இது போன்ற கொடூர தாக்குதல்களை இவர்கள் நடத்துகிறார்கள் என்றால், மனிதனை மனிதை வேட்டையாடுகிற எந்த சூழலையும் ஏற்றுக்கொள்ளாது திருக்குரான். இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கிற அரசுகள் இப்பொழுது வக்ஃப் வாரிய சொத்துக்களை கையகப்படுத்துவோம் என்கிற பெயரில் இவர்கள் ஆடுகிற ஆட்டம். இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை மனிதர்களாகவே மதிக்காத ஒரு சூழல். தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது வன்முறை தாக்குதல்கள், இஸ்லாமியர்களுடைய கடைகள் மேற்கு வங்கத்திலே ஆர்எஸ்எஸ்காரர்களால் சூறையாடப்பட்டது, உத்தரப்பிரதேசத்திலே சூறையாடப்பட்டது என்றெல்லாம் பட்டியல் நீள்கிறது. குஜராத்தில் கொடுமையான சம்பவங்களை அனுபவித்த இஸ்லாம் பெருமக்கள். இன்றைக்கு உலகளாவிய பயங்கரவாதம் இந்தியாவை உற்று நோக்குகிறது என்றால், இங்கே இந்துக்கள் பயங்கரவாதம் என்கிற பெயரிலே நடத்துகிற ஆர்எஸ்எஸ்னுடைய வெறியாட்டம். அப்பாவி மக்கள் இன்றைக்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் அதற்கு பின்னணியில் மறைந்திருப்பது ஆர்எஸ்எஸ் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வக்ஃப் வாரிய சொத்துக்களையும் 370 ஆர்டிக்களையும் இந்த அரசு கடுமையாக எதிர்க்கட்சிகள் எதிர்த்தாலும் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிற காரணம், இஸ்லாமியர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அந்த அமைப்புகள் நன்கு புரிந்து வைத்து கொண்டுதான் இது போன்ற தாக்குதல்களை இன்றைக்கு இந்தியாவிற்கு எதிராக தொடுத்திருக்கிறது. அவர்கள் தொடுக்கிற அந்த தாக்குதல் அவர்களுக்கு ஒன்றை புரியாமல் இருக்கிறது. ஏற்கனவே இந்து வெறியர்களால் இஸ்லாத்துக்கள் தாக்கப்படுவது இன்னும் மேலும் மேலும் கூடுதலாக அமையுமே ஒழிய குறையாது என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. இந்திய உளவு பிரிவுகள், இந்தியா ரா அமைப்பு போன்றவைகள் ஏன் இதை தீவிரமாக கண்காணிக்க தவறியது? உள்ளூர் காவல் நிலையங்களில் உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் ஏன் இதை கண்டுபிடிக்க முடியவில்லை? எப்படி இந்த பயங்கரவாதிகள் அந்த மக்கள் கூட்டத்திற்குள் புகுந்தார்கள்? இன்றைக்கு பெகல்காம் சகதிகளாக, குறிப்பாக இரத்த சகதிகளாக மாறியிருக்கிறது என்றால், இங்கே ஆளுகிற அரசனுடைய அணுகுமுறைகள் போலியாக இருக்கிறது.
பயங்கரவாதிகளுக்கு ஏன் மனிதர்களை கொல்ல வேண்டும் என்கிற மனோபாவம் முறையாக அவர்கள் பகவத்கீதை கற்றுக்கொள்ளவில்லை. எங்கே அக்கிரமங்கள் நடக்கிறதோ அந்த அக்கிரமங்களை உடைப்பதுதான் இஸ்லாத்தினுடைய நோக்கம். அடக்குமுறைகளை உடைப்பதுதான் இஸ்லாத்துகளின் நோக்கம். மனித உருவில் மாந்தநேயர்களை பார்ப்பதுதான் இஸ்லாத்தின் நோக்கம். இறை தூதர்கள் எமக்கு வழங்கியிருக்கிற எண்ணற்ற கையக முறைகள் கவனிக்கத்தக்கது. முகமது சல் நபிகள் நாயகம் அவர்கள் மனித ஆற்றலை மகத்துவம் சேர்ப்பதற்காக பயன்படுத்த வேண்டும், மனிதத்தன்மையற்ற செயலை ஊக்குவிக்கக்கூடாது என்று தான் கருதுகிறார். ஆக இன்றைக்கு பெகல்காம் தாக்குதல் என்பது ஒருவேளை இவர்கள் திருக்குரானை முழுமையாக படிக்கவில்லை, இல்லை என்றால் அதிகமாக படித்து விட்டார்கள். அதை சரியாக புரிந்து படித்தால் திருக்குரான் என்கிற வேதம் திசையெங்கும் சரியாக இருக்கும். பெகல்காம் தாக்குதலில் இன்றைக்கு உயிரிழந்தவர்கள் பெரும்பான்மையானோர் இந்திய நடுவண் அரசில் உயர் பதவிகளில் பணியாற்றக்கூடியவர்களை இந்த அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு இன்னைக்கு சுட்டு வீழ்த்தியிருக்கிறது என்றால் அரசு காட்டுகிற கணக்கு 26. ஆனால் உண்மையை இடத்திற்கே சென்று கணக்கிட்டு பார்த்தால் கூடுதலாக இருக்கும். அரசு எப்பொழுதுமே இந்த மக்களை முட்டாள் என நினைத்து குறைத்து மதிப்பிடும். பல்வேறு தாக்குதல்களில் கொலை செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல்கள் ஏராளம் ஏராளமானவை எல்லாம் மறைத்து விட்டது இந்த அரசுகள். உண்மையை உலகத்திற்கு சொல்லாத இந்த அரசுகள் இப்பொழுதாவது பெகல்காம் தாக்குதலில் எத்தனை பேர் இறந்து போனார்கள் என்பதை உண்மையை உலகத்திற்கு சொல்லுங்கள். எத்தனை பேர் படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள்? இந்த குடும்பங்களுக்கு இந்திய அரசு என்ன பேருதவியை செய்ய காத்திருக்கிறது? குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் பெற்ற தாயை கட்டிப்பிடித்து அழுகிற கோரக்காட்சிகள், துப்பாக்கி எடுத்து நீட்டுவதற்கு முன்னால் ஓடியே போய் பிச்சை கேட்பதைப் போல பயங்கரவாதிகளிடம் பிச்சை கேட்கிற பெண்மணிகள் கண்மூடித்தனமாக இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் பெகல்காம் நகரம் இன்றைக்கு மிகப்பெரிய தெற்கு காஷ்மீரம் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிற பைசாரன் வேலி, பெல்காம் தாலுகா, ஆனந்தபூர் மாவட்டம் அல்லாடி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன் ஹயத் சர்புதீன் என்கிற லஷ்கர் இ தொய்பாவின் முன்னணி தலைவரும் டிஆர்எஃபினுடைய முக்கிய தலைவருமான இந்த பயங்கரவாதி தான் இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன் என்று இப்பொழுது செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த அப்பாவிகளை, எளிய மக்களை, சுற்றுலா சென்றவர்களை படுகொலை செய்திருக்கிற இந்த பயங்கரவாதிகளுக்கு தகுந்த பாடத்தை இந்தியா என்கிற ஒரு தேசம் உண்மையாகவே வலுவாக இருக்குமேயானால் சட்டத்தின்பால் அவர்களை நிறுத்த வேண்டும். எதற்காக இந்த தாக்குதலை தொடுத்தார்கள் என்பதை உலகத்திற்கு அவர்கள் உணர்த்த வேண்டும். அவர்களை சுட்டுக் கொன்றதின் மூலமாக பழிக்கு பழி என்கிற காந்திய தேசம் காய் நகர்த்தி விட்டு விடக்கூடாது. இது எங்கிருந்து பிறப்பிக்கப்படுகிறது? யாரால் உருவாக்கப்படுகிறது? இவர்களுக்கு ஆயுதங்கள் எங்கிருந்து சப்ளை செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் கண்டறிய காலக்கெடுகள் நிறையவே இருக்கிறது. நீங்கள் என்கவுண்டர் முறையில் அவர்களை சுட்டு வீழ்த்துவீர்களேயானால் அடுத்தடுத்த சம்பவங்களும் அல்லது நடந்து முடிந்த சம்பவங்களும் எதற்காக நடத்தப்பட்டவை என்ற கேள்விகளால் கேள்விக்கணையாகவே இருக்குமே ஒழிய அதற்கான உரிய பதிலை எங்கிருந்தும் நாம் தேட முடியாது. உரிய குற்றவாளிகளை கைது செய்து தகுந்த விசாரணை செய்து சட்டத்தை முன்பு நிறுத்தி அதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில்தான் இந்திய அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பொறுப்பேற்று அந்த பயங்கர குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல். இந்தியா என்பது இன்றைக்கு ஒரு நாடாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்தவரை ஜம்மு காஷ்மீர் அதன் தனி அந்தஸ்து பெற்ற ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம். அந்த தேசம் விடுதலை அடைந்தால் மகிழ்ச்சி கொள்பவனில் நானும் ஒருவன். ஆனால் ஆயுதத்தாலும் பயங்கரவாதத்தாலும் அல்ல. அகிம்சையை போதித்து அகிலத்திற்கு பறைசாற்றுவதற்கு ஜம்மு காஷ்மீர் தனியொரு பிரகடனம் செய்ய வேண்டும். உலக நாடுகளும் அதை உற்று நோக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீர் அது அவர்களுடைய சொர்க்க பூமி என்பதை உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதுதான் எம்முடைய ஆவா. நன்றி.